ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் எம்பெருமானுடைய அனந்தமான திவ்ய கல்யாண குணங்களை எல்லாம் அவன் காட்ட இவர் கண்டு அனுபவித்தவர். திருவாய்மொழியிலே பல திவ்ய தேசங்கள்ல அந்த குணம் பரிமளிக்கும்படிக்கு பாசுரங்களை எல்லாம் காட்டி கொடுக்கிறார். அதுல அந்த எம்பெருமான் அச்சம் தவிர்த்தான் என்னும் சொல்றார். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹா. எல்லாம் வாசுதேவன், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாமே கண்ணன், கண்ணன் மயம் என்று சொல்லக்கூடியவனான ஒரு அடியான், அடியான் ஒருவன் உளனேன்னு சொல்றபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு அடியானானவன் ஒரு மகாத்மாவான ஒருவனை நான் பெறுவதுங்கிறது மிக மிக அரிது, மிக கடினமானது, மிக கஷ்டமான செயல் என்று கண்ணனே சொல்லுகின்றான். வாசுதேவ சர்வம் இதி, வாசுதேவனே சர்வமும் என்று சொல்லக்கூடியவனான மகாத்மா அவனை நான் பெறுவதற்கு மிகவும் கஷ்டம் அப்படின்னு சொல்றான். அப்ப தன்னாலே மதிநலம் பெற்ற ஆழ்வார் தன்னை விட்டு பிரியாமல் தன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு எண்ணின பகவான் தன்னுடைய திருவுள்ளத்துல இவருடைய அச்சத்தை தவிர்க்க வேண்டியதா இருக்கு. ஆழ்வாருடைய அச்சத்தை தவிர்க்க வேண்டியது எம்பெருமானுடைய கடமையா இருக்கு. இப்போ தான் பகவானை புகழ்வது இவனது மேன்மைக்கு குறையாகும் அப்படின்னு கருதிய ஆழ்வார் அகல நினைத்தார். அவனை விட்டு அகல வேண்டும்னு நினைத்தார். நாம் போய் எம்பெருமான புகழ்வதா? அப்படி புகழ்ந்தால் இவனுடைய மேன்மைக்கு அது குறைச்சலான்னா இருக்கும் அப்படின்னு கருதிய ஆழ்வார் அவனை விட்டு அகல நினைத்தார். வளவேல் உலகு வல வளவேல் உலகு என்கின்ற திருவாய்மொழியில இதை தவிர்த்தான் பகவான். மாயோம் அம்மா மூர்த்தியை சார்ந்தேங்கிற பாசுரத்துல பகவானை விட்டு அகல்வது அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மஸ்வரூபத்திற்கு விநாசகரம். இந்த ஆத்மஸ்வரூபத்திற்கு ஏற்றது என்னது? எப்பொழுதும் எம்பெருமானோடு சேர்ந்திருக்க வேண்டியது, அவனுடைய திருவடிகளை கதின்னு இருப்பது, அந்த திருவடிகளுக்கு குறையில்லாத எல்லா காலத்திலேயும் எல்லா விதமுமான கைங்கரியங்களை செய்யறது, அவனுடைய முகமலர்த்திக்காக செய்யறதுங்கிறது தானே இந்த ஆத்மாவுக்கு ஏற்றதான சொரூபம். அதை விட்டு அந்த பகவானை விட்டு அகல்வது அப்படின்னு சொன்னா அது ஆத்மஸ்வரூபத்திற்கு விநாசகரமா இருக்கு. ஆதலால் இனிமேல் அகலுவதற்கு நினைக்க மாட்டேன்னு சொல்றார் ஆழ்வார்.
அம்மா மூர்த்தியை சார்ந்தேன்னு சொல்லும் பொழுது அந்த மா மூர்த்தியை சேர்ந்தே நாம் நலம் பெறுவோம். அம்மா மூர்த்தியை, மா மூர்த்தியானவன், அவனை சேர்வதுதான் நமக்கு நலம். மாய மாட்டோம், மாயோம் அப்படின்னு எடுக்கிறார். மாயோம் அம்மா மூர்த்தியை சார்ந்தேன்னு சொல்லும் பொழுது அவனை விட்டு ஒரு காலம் நாம் அகலமாட்டோம், மாயமாட்டோம், அவனுடைய திருவடிகளை சேர்ந்திருந்தே நலம் பெறுவோம். இப்படி இவர் தேறியது பகவான் இவருக்கு அறிவித்த நலன்தான். எம்பெருமான் இவர் இவருக்கு ஆழ்வாருக்கு அருளிய அனுகிரகம்தான், அருள்தான். அதாவது தன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக செய்ய தகாது அப்படின்னு இவருக்கு எடுத்துரைத்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை நாம் கொள்ளலாம். எம்பெருமானுடைய விருப்பத்துக்கு எதிராக நாம் கொள்ளலாகாது அப்படிங்கிறதை நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அதனால ஆழ்வார் இங்க என்ன சொல்றார்? அகல வேண்டும்னு நினைத்தவர் இங்கே மாமூர்த்தியை சேர்வதுதான் நலம், மாய மாட்டோம்னு சொல்லி அடுத்தது தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான் அப்படிங்கிறதுல தீர்ந்து அகல்வேன் அப்படின்னு சொல்லாமல் திருத்திங்கிறார். என்ன தன்பால் மனம் வைக்கும்படிக்கு பண்ணினான், வீடு திருத்துவான். என்னை வரவேற்பதற்காக பரமபதத்தை புதுமையாக பொலிவோடு இருக்கும்படிக்கு பண்ணி கொண்டிருக்கானே எம்பெருமான். தீர்ந்து தன்பால் மனம் வைக்கும்படிக்கு என்ன செய்தான்? திருத்தி திருத்தினான். என்ன திருத்தினான்? அனுகிரகம் பண்ணினான், எனக்கு பேர் உபகாரம் செய்தான். செய்து வீடு திருத்துவான். எதற்காக இதெல்லாம் பண்றான்? பரமபதத்தை நாம் சென்று அடைவதற்காக, நம்ம வரவேற்பதற்காக புதுமை பொலிய செய்கின்றான் அப்படின்னு ரெண்டாவது சொல்லி, தானொட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்துங்கிற பாசுரத்துல தான் ஒட்டி வந்து இவனுடைய ஆத்மாவிலே நான் புகுந்தே தீருவேன், என்ன செய்தாலும் இவன் சின்னதான முயற்சி செய்யவே இல்லைன்னு சொன்னாலும் கூட நிச்சயம் இவனுடைய ஆத்மாவில் நான் புகுந்தே தீருவேன். தான் ஒட்டி வந்து வந்த நாள் வந்து வந்துனது அடியேன் மனம் புகுந்து என்ன ஆழ்வார்கள்லாம் சொல்றபடிக்கு இவனுடைய ஆத்மாவிலே நிச்சயம் புகுந்தே தீருவேன்னு ஒரு சங்கல்பம். அப்படி சங்கல்பித்து கொண்டு வந்து என் தனி நெஞ்சிலே ஊனொட்டி நின்று ஊன் மயமான இந்த சரீர சரீரத்தை பற்றின ஆத்மாவோடு கலந்தானே, என் உயிரில் கலந்து. உயிர்னா என்னது? ஆத்மா. ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்தான். எப்படி கலந்தான்னா ஊன்மயமா இருக்கு, சதப்பிண்டமா இருக்கு, இரத்த நாளங்கள் சதப்பிண்டம். அப்படி என்பு தூண் நாட்டின்னு சொல்றது போல உரோமம் வேய்ந்து என்பு தூண் நாட்டின்னு ஆழ்வார் காட்டுறது போல ஊன்மயமான சரீரத்தை பற்றின ஆத்மாவோடு கலந்ததான இந்த உயிர், அப்படிப்பட்ட இந்த ஆத்மாவிலே தானொட்டி வந்தான், அவனே வந்தான். ஒரு முயற்சியும் அடியேன் செய்யாத பொழுது அவனே வந்தான். நான் தடுக்காதது அவன் வந்து என் நெஞ்சுளே எழுந்தருளும் பொழுதோ அதை நான் தடுக்காமல் இருந்ததே பற்றாக கொண்டான், அதையே அடியா வைத்து கொண்டான். இவன் நாம் எழுந்தருளும் போது தடுக்காமல் இருக்கானே அதுவே போரும்னு சொல்லி அதையே சாக்கா வைத்து கொண்டு என்னுடைய நெஞ்சிலே குடியேறினான். அது மாத்திரமா, இனிமேல் இதுதான் சாஸ்வதம், இங்கே பிரதிஷ்டையாக நிற்கும்படிக்கு திவ்ய தேசங்கள்ல அந்தந்த திவ்ய தேசங்கள்ல சந்நிதிகள்ல பிரதிஷ்டையா நிற்கிறது படிக்கு நித்திய வாசம் நித்திய சந்நிகிதனா எழுந்தருளி இருக்கும் படிக்கு அதெல்லாம் விட்டு விட்டு என்னுடைய நெஞ்சிலே பிரதிஷ்டை செய்தது போல வந்து எழுந்தருளி விட்டான் பேரேன் என்று. இனி நான் வேண்டாம்னு சொன்னாலும் கூட பேரேன், போக மாட்டேன், புகுந்தாயை போகலொட்டேன்னு நான் சொல்ல வேண்டும்படி இருக்க, நான் போக மாட்டேன்னு அவன் சொல்லிக்கொண்டு என்னுள்ளே வந்து புகுந்தான். புகுவதற்கு சங்கல்பம் பண்ணிக்கொண்டு வந்து புகுந்தான். அவனுடைய சங்கல்பம் சாமான்யமா? எப்படிப்பட்ட சங்கல்பம்? சத்திய சங்கல்பன் ஆயிற்றே அவன். அதனாலே சங்கல்பித்து கொண்டு வந்து ஊன்மயமான சரீரத்தை பற்றின ஆத்மாவோடு கலந்தான். அந்த உயிரான ஆத்மாவிலே கலந்தான். கலந்ததனாலே அவனுடைய மேன்மையை நாம் புகழ்வதுங்கிறது குறையாகாது. அகல வேண்டாம், மா மூர்த்தியை சேர்வதுதான் நலம், நாம் மாய மாட்டோம் என்று சொல்லும்படிக்கு அகல நினைத்தவர் புகழ மாட்டோம்னு சொன்னவர் புகழ்வோம் அப்படின்னு சொல்லும்படியான நிலையிலே எம்பெருமான் ஆழ்வாரை அனுகிரகம் பண்ணினான் அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறதாக. ஆழ்வாருக்கு அச்சம் தவிர்த்தான்னா ஆழ்வார் மூலமாக நாம் எம்பெருமான சதா ஆழ்வார் பாசுரங்களை கொண்டு புகழ வேண்டும்னும் அத்தாலே ஆழ்வார் திருவடியை ஒட்டி முன்னிட்டு கொண்டு எம்பெருமான் நம்முடைய ஹிருதங் ஹிருதயங்களிலேயும் நித்தியவாசம் பண்ண வேண்டும் என்றும் நாம் பிரார்த்திப்போம் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.